அங்க மாரா என்கிறதான அந்த காரியத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நீண்ட பயணமாய் நடந்து வராங்க, நீண்ட பயணமாய் நடந்து வராங்க. வசனம் சொல்லுது, அவர்கள் தண்ணீர் இல்லாதபடியினால் தண்ணீர் தவணமாய் இருந்தார்களாம். ரொம்ப தாகம், தண்ணி இல்லை, ரொம்ப ஒரு பெரிய பயணம் வராங்க, பாலைவனம், தண்ணீர் இல்லை, ஏதாவது தண்ணி கிடைக்குமான்னு சொல்லி ஏங்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு இடத்துல தண்ணி கிடைக்குது. தண்ணியை பார்த்தோன்னு எத்தனை சந்தோஷம் இல்லையா? நீங்க ஒரு ரெண்டு நாள் தண்ணி குடிக்காம இருக்கிறீங்க, இல்ல காலையில இருந்து நடந்து நடந்து வரீங்க, தண்ணி குடிக்கல, திடீர்னு செழிப்பா ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, எத்தனை சந்தோஷமா இருக்கும். தண்ணியை பார்த்த உடனே சந்தோஷம், அப்பா தண்ணி கிடைச்சிருச்சு என்று சொல்லி ஆசையா போய் இந்த தண்ணி எடுத்து வாயில வச்சா தண்ணி எப்படி இருந்துச்சா? கசப்பா இருந்துச்சா? குடிக்க கூடாத அளவுக்கு கசப்பா இருந்ததா? உண்மைதானே? நம்முடைய வாழ்க்கையும் கூட அப்படிதான். சில நேரங்கள்ல நம்ம சில நம்பிக்கை வச்சிருப்போம், இது இந்த காரியம் இப்படி நடக்கும் என்று சொல்லி. அந்த நம்பிக்கை பொய்த்து போகும் பொழுது, அந்த நம்பிக்கை நமக்கு எதிராக மாறும் பொழுது நம்ம சோர்ந்து போவோம். இதுதான் ஒரு மனுஷனுடைய மிக மோசமான நேரம். அவங்க புலம்பினார்கள். வசனம் சொல்லுது, அவர்கள் முறுமுறுத்தார்கள். முறுமுறுக்கத்தானே செய்வாங்க. நம்மள அந்த இடத்துல வச்சு பாருங்களேன், நம்மள அந்த என்ன பண்ணுவோம்? முறுமுறுக்கத்தானே செய்வோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச நேரத்துல கர்த்தர் அந்த மாறாவை தேனை போல் மாற்றினார். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. கொஞ்ச நேரம் தான் பாருங்க, கர்த்தர் அந்த மாறாவை நல்ல தித்திக்கின்ற ஒரு தேனாக மாற்றினார், தண்ணீராய் மாற்றினார். இப்போ நீங்க ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். உங்களுடைய போராட்டமான சூழ்நிலைகளிலே, உங்கள் பிரச்சனை மிகுந்த நேரங்களிலே நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆமென் சொல்லுங்களேன். என்ன பண்ணுங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் தேவனண்டை அவர் கரத்துல உங்க காரியத்தை ஒப்பு கொடுத்து விட்டு கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க. உலக மனுஷனுக்கு இந்த நம்பிக்கை கிடையாது. உலக மனுஷன் ஒரு காரியத்தை நம்பி இருக்கிறான், அந்த காரியங்கள் எதிராய் மாறும் பொழுது அவனுக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆமென் சொல்லுங்களேன். அந்த நம்பிக்கையின் பெயர் இயேசு. ஆமென் சொல்லுங்களேன். அந்த நம்பிக்கையின் பெயர் இயேசு. கொஞ்சம் உங்க கடினமான சூழலிலே எல்லாம் எதிராக இருக்கும் பொழுது, உங்கள் கைக்கு மிஞ்சி காரியம் போகும் பொழுது, நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அழுவதினாலோ புலம்புவதினாலோ இல்லை நம்ம சண்டை போடுவதினாலோ நம்ம என்ன செய்தும் அங்க ஒரு பிரயோஜனம் இல்லைங்கும் போது நான் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா விடுங்க. அப்படியே கர்த்தர் காரியத்தை பார்த்துக் கொள்வார். ஆமென் சொல்லுங்களேன். சகலமும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். சில நேரங்கள்ல நம்ம ஜெபிக்க முடியாத, இல்லை நம்ம செயல்பட முடியாத நேரங்கள்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், உலக மனுஷனுக்கு இந்த நம்பிக்கை கிடையாது. நாம் உலக மனுஷன் கிடையாது, நாம் ஜீவன் தேவனுடைய பிள்ளைகள். ஆமென் சொல்லுங்களேன். அவர் உங்கள் கா உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நீங்க டைம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு மனுஷன் ஆத்தங்கரையில நடந்து போயிட்டு இருந்திருக்கிறான்.
நடந்து போகும் பொழுது அவனுக்கு ஒரு கல் கிடைச்சிருக்கு, நல்லா பல பலன் இருந்திருக்கு. இந்த கல்லை பார்த்தோன்னே கொஞ்சம் பல பலன் இருந்தோடனே அதை எடுத்து வச்சுட்டு கடை தெருவுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறான். ஏதாவது விலைக்கு இதை விற்க முடியுமா என்று பார்க்க ஒரு கடைக்கு போய், ஐயா இந்த கல்லை நீங்கள் விலைக்கு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறான். இந்த கடைக்காரர் பார்த்தார், அவருக்கு தெரிஞ்சிருச்சு அது ஒரு வைரம், அது ஒரு வைரக்கல். அவர் கேட்டாராம், இருபது ரூபா தரேன். எவ்வளோ? இருபது ரூபா தரேன்னாராம். ஒன்று இவன் கேட்டிருக்கான், எனக்கு ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து வச்சு இருபத்தஞ்சு ரூபாயா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அவர் சொல்லிக்கிறார், இல்லை இல்லை இருபது ரூபா தான் தருவேன், அதுக்கு மேலே தரமாட்டேன்னு இருக்காரு. அப்போ பக்கத்துல இன்னொரு மனுஷன் என்ன பண்ணானாமா, டக்குன்ட்டு அவன் கையில இருபத்தஞ்சு ரூபாயை வச்சுட்டு அந்த கல்லை நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிட்டு என்ன பண்ணிட்டான், போயிட்டான். இந்த இந்த பேரை நடக்கும்போது பக்கத்துல இன்னொரு மனுஷன் இருபத்தஞ்சு ரூபாயை ஒன்றும் பேசல, இருபத்தஞ்சு ரூபாய் கையில வச்சுட்டு நான் அந்த கல்லை வாங்கிக்கிறேன்னு வாங்கிட்டு போயிட்டான். இப்ப அந்த கடைக்காரன் சொன்னானாமா, ஐயோ ஐயோ அறிவு கெட்டவனே, அந்த கல் பல லட்சம் போகும், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டியே அப்படின்னா. அப்ப இந்த மனுஷன் சொன்னானா, நான் அறிவு கெட்டவன் கிடையாது, நீ தான் அறிவு கெட்டவன், எனக்கு அந்த கல்லோட மதிப்பு தெரியாது, நான் இரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா அது தப்பு கிடையாது, எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் தான். ஆனா உனக்கு அந்த கல்லோட மதிப்பு தெரியுமில்ல, நீ ஏன் அஞ்சு ரூபாய்க்கு கேட்காத இழந்த அப்படின்னு சொல்லுங்களேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிதான். நம்ம பல நேரங்களிலே நாம் யாரை நம்பியிருக்கிறோம் என்பதை மறந்து போயிடுறோம். உலக மனுஷனுக்கு நான் சொன்னது போல அந்த நம்பிக்கை கிடையாது. ஆனால் சகலத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அவர் செயல்படுவதற்கு ஒரு நேரத்தை என்ன பண்ணுங்க, அவருக்கு கொடுங்க. நம்ம நமக்கு நான் சில நேரங்கள்ல மிக போராட்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுது, இருதயம் சமாதானம் இல்லாமல் இருக்கும் பொழுது, நான் என்னோட ஜெப அறையில போய் உட்கார்ந்து நான் அமைதியாக இப்ப என்ன பண்ணிடுவேன், நான் படுத்து தூங்கிடுவேன். ஜெபிக்க கூட முடியாது, அமைதியா உட்கார்ந்து பேசாம தூங்கிடுவேன். ஏன் சொல்றேன்னா, நம்ம கிரியை செய்ய முடியாத நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, அவர் கரத்துல கொடுக்குறப்பா சொல்லி என்ன பண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஒருவேளை சோர்ந்து போனவர்களா நீங்கள் காணப்படலாம். நீங்க நினைக்கின்ற விதத்தில் தேவன் கிரியை செய்யாதபடினால நீங்கள் பயந்து போய் ஆவேசம் ஆவேசம் என்று சொல்லி இந்த சீசர்களை போல நீங்கள் கலக்கம் அடையலாம். இந்த மாலை வேளையில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்க ரெஸ்ட் ஆகுங்க, கொஞ்சம் அமைதியாகுங்க. சகலத்தையும் அவர் கையில கொடுத்துட்டு, அப்ப உங்க கையில கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அமைதியா இருங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஆமென் சொல்லுங்களேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். வசனம் சொல்லுகிறது, திராணிக்கு மேல அவர் சோதிக்க மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையில் அவர் கிரியை செய்வார், உங்கள் கண்ணீர்களை மாற்றுவார். அவர் கிரியை செய்து முடிக்கும் பொழுது அது உங்க வாழ்க்கை முற்றிலுமாய் அவர் அழகாய் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். வசனம் சொல்லுது பாருங்க, சில நேரங்களிலே சில உயர்வுகளை தருவதற்கு முன்பாக தேவன் வித்தியாசமான முறையில் உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடுவார்.
அந்த ராத்திரியில யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். ஒருவேளை அவனுக்கு எந்த நம்பிக்கை இருந்திருக்கும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது? ஆனால் அடுத்த நாள் காலையில் தேவன் அவன் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றினார். ஒரு கிரிய தேவன் கிரியை செய்கிற வேலை ஒன்று ஒன்று உண்டு. ஆமென் சொல்லுங்களேன். நம்ம கண்களுக்கு அது தெரியாது. அவர் சொல்ல மாட்டார், நான் இப்படிலாம் கிரியை செஞ்சுட்டு இருக்கேன்னு என்ன பண்ண மாட்டாரு, சொல்ல மாட்டார். தேவ பிள்ளைகளிடத்துல அவர் எதிர்பார்ப்பது என்னன்னா, நீ என்னை நம்பி என்னோட என்ன பண்ணு, நீ வா. ஆமென் சொல்லுங்களேன். நீ என்னை நம்பு சொல்லுங்களேன். நீ என்ன, நீ என்னை நம்பு. உன்னை நேசிக்கிற ஒரு நல்ல தேவன், யாரோ ஒரு மனுஷன் அல்ல. நான் முடிக்கிறேன் என் வார்த்தையை. உன்னை நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்து அந்தரத்திலே தொங்கவிட்ட அந்த மகா பெரிய தேவன் சொல்லுகிறார், பூமி எனக்கு பாதப்படி, வானம் எனக்கு சிங்காசனம் என்று சொன்னவர், மலைகளை எல்லாம் தராசில வைத்து அளந்து பார்க்கிறேன் என்று சொன்னவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், சர்வாதிகாரி. ஆமென் சொல்லுங்களேன். சர்வாதிகாரி. அவர் சொல்ல நிற்கும், அவர் சொல்ல ஆகும். வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கையை தடுத்து நீர் ஏன் இதை செய்கிறீர் என்று சொல்லி உம்மை கேட்கத்தக்கவன் யார்? யார் கேட்க முடியும் அவரை? நீர் ஏன் இதை செய்கிறீர் என்று சொல்லி இந்த முழு பூமி பந்தியில் ஒருத்தர் அவரை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. சர்வாதிகாரி, தான் நினைப்பதையெல்லாம் செய்யக்கூடியவர். அந்த மகா பெரிய தேவன் சொல்லுகிறார், நீ என்னிடத்துல இளைப்பாரு. அப்படின்னு சொல்லுங்களேன். நீ என்னிடத்துல இளைப்பாரு, நீ என்னிடத்துல ரெஸ்ட் ஆகு, நான் உன் படகிலே வருவேன், உன் வாழ்க்கையில நான் கிரியை செய்வேன், நீ எதிர்பார்க்காத விதத்தில் கிரியை செய்வேன், அலங்காரமான கிரீடத்தை உன் தலையில வைப்பேன். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். அலங்காரமான கிரீடத்தை நான் உன் தலையில வைப்பேன், இனி நீ அழுது கொண்டீராய். ஆமென் சொல்லுங்களேன். இதோ உன் உன் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி வருகிறாரா. வசனம் சொல்லுகிறது, கூப்பிடுகிற உன் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி வருகிறாரா. உருக்கமாய் இறங்கி, என் மகளுடைய சத்தத்துக்கு, என் பிள்ளைகளுடைய சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி வருகிறாரா. மகளே, நான் உன் அண்டை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையிலே கிரியை செய்வதற்கு என்னை கொஞ்சம் அனுமதி என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையிலே கிரியை செய்வதற்கு கொஞ்சம் நீ அமைதியாக இரு என்று சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மாறாவுக்கு முன்பாக புலம்பினது போல, கண்ணீர் வடித்தது போல, ஐயோ இந்த தண்ணீர் கசப்பா இருக்கிறது என்று சொன்னது போல, ஒருவேளை நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அவர் மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றின தேவன். ஆமென் சொல்லுங்களேன். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவருக்கு இமை பொழுது போதும். அவர் சொல்லுகிறார், இந்த மாலை வேளையிலே நான் உனக்கு ஒரு அலங்காரமான கிரீடத்தை செய்து கொண்டிருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு அலங்காரமான கிரீடத்தை செய்து கொண்டிருக்கிறேன். நான் உன் தலையிலே அதை சூட்டும் பொழுது, உன் தலையிலே நான் அதை வைக்கும் பொழுது, இந்த முழு பூமி பந்தில் உள்ள ஜனங்களும் அதை ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். நான் கிரியை செய்கிற அந்த நேரம் முடியும் பொழுது, நான் உன்னை உயர்த்தும் பொழுது அது சகல கண்களுக்கும் ஆச்சரியமாயிருக்கும். வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அவர் உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு உருக்கமாய் இறங்குவார். இனி நீ அழுது கொண்டீராய். இந்த வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இனி நீ அழுது கொண்டீராய். நம்முடைய கண்களை நாம் மூடலாம்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல மாலை வேளையிலே எங்கள் மத்தியில் நீர் பேசின அன்பின் சத்தத்துக்கு நன்றி. நீர் எங்கள் வாழ்க்கையில கிரியை செய்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து உம் அண்டை நாங்கள் அமைதியாக இருக்க உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையின்படி ஜனங்களை ஆசீர்வதிங்க. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.